துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin தலைமையில் செஸ் ஒலிம்பியாட் முதல் ஃபார்முலா போர் கார் பந்தயம் வரையில் பல்வேறு சர்வதேச போட்டிகளை நடத்தி விளையாட்டுத் துறையில் தமிழ்நாடு உலக அளவில் உயர்ந்து நிற்கிறது. விளையாட்டுத் துறையின் பொற்காலம் என கூறும் அளவுக்கு நடந்த போட்டிகளை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உதயநிதி ஸ்டாலின் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி தமிழ்நாடு அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். விளையாட்டுத்துறையில் உதயநிதி ஸ்டாலின் மேற்கொண்ட பல்வேறு பணிகளால் சர்வதேச அளவிலான முக்கிய போட்டிகள் தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டு அவை அனைத்தும் முத்திரை பதிப்பவையாக உள்ளன. உலக நாடுகள் வியக்கும் வகையில் மாமல்லபுரத்தில் நூற்றி எண்பத்து ஆறு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்ற நாற்பத்து நான்காவது செஸ் ஒலிம்பியாட் போட்டி திராவிட மாடல் அரசினால் நடத்தப்பட்டது. துணை முதலமைச்சர் உதயநிதி மிகுந்த கவனம் செலுத்தி இந்தியாவிலேயே முதன் முதலாக இரவு நேர ஃபார்முலா போர் கார் பந்தய போட்டியை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்டில் சென்னை மாநகரில் நடத்தினார். இந்த கார் ரேஸ் உலக அளவில் இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமைகளை ஈட்டித் தந்தது என்றே கூறலாம். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் வீரர்களும் அடையாளம் காணப்பட்டனர். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறைக்கு அளிக்கும் ஊக்கம் காரணமாக இந்த போட்டிகளில் பங்கு பெறும் வீரர்கள், வீராங்கனைகள் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்தையும் தாண்டி அவர்களின் திறமையும் கண்டறியப்பட்டு வருகிறது.
மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஸ்டேட்டை பற்றி நான் எல்லா மீட்டிங்லையுமே நான் வெளியில் போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, தமிழ்நாடு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க ஸ்போர்ட்ஸுக்கு. ஸோ நம்ம உதயநிதி சார் வந்ததுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸோட க்ரோவே ரொம்ப பெருசாக இருக்கு அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு மற்றவங்களாம் சொல்லு மற்ற ஸ்டேட்லேருந்து சொல்லும்போது. அதுக்கு காரணம் நம்ம துணை முதலமைச்சர் தான். ஏன்னா எல்லாத்துக்குமே ஃபண்டிங்கு, அந்த இடத்துல போய் நேரில் பார்க்கறது கிரவுண்டை. ஸோ அதனால எல்லா அத்லீட்ஸுமே ரொம்ப இன்ஸ்பயர் ஆகுறாங்க. இப்போ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் வந்தால் கண்டிப்பாக லைஃப் செட்டில் ஆகும் எல்லான்ட்டு. ஸோ எனக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜாப் கொடுத்ததும் சார் தான். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. And thank you so much sir. And once again happy very birthday sir.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஏழாவது ஆசிய ஆடவர் ஹாக்கி சாம்பியன்ஷிப் ஏறத்தாழ பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னையில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. பல்வகை விளையாட்டுகளையும் தமிழ்நாட்டில் வளர்த்திடும் சீரிய சிந்தனையில் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னையில் சிறப்பாக நடத்தப்பட்டது. துணை முதலமைச்சர் உதயநிதி மேற்கொண்ட முயற்சியின் பயனாக கடந்த ஆண்டு ஜனவரியில் ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் சென்னை, மதுரை, திருச்சி, கோவை மாவட்டங்களில் சிறப்புடன் நடத்தப்பட்டன. முப்பத்து ஆறு மாநிலங்களில் இருந்து ஐந்தாயிரத்து அறுநூற்று முப்பது வீரர்கள் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் தமிழ்நாட்டில் முதன்முறையாக சர்வதேச அலைச்சறுக்கு போட்டி, சர்வதேச மகளிர் ஓபன் டென்னிஸ் தொடர், மாமல்லபுரத்தில் சர்வதேச பீச் வாலிபால் போட்டி, அண்ணா மாரத்தான் போட்டி, ஹெச்சிஎல் சைக்கிளத்தான், அண்ணா மிதிவண்டி போட்டி உள்ளிட்ட வேறு பல போட்டிகளும் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளன.
மேலும் உதயநிதியின் முயற்சியால் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் விளையாட்டு அரங்கங்கள் சர்வதேச அளவில் பதக்கங்களை வெல்ல விளையாட்டு திறமைகளை வளர்க்க மிஷன் இன்டர்நேஷனல் மெடல் திட்டம், வீரர்களுக்கு காப்பீடு திட்டம், மாவட்ட விளையாட்டரங்கங்களை நவீனப்படுத்துதல், விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகை அதிகரிப்பு, சென்னையில் விளையாட்டு விடுதி என விளையாட்டுத் துறையில் பல்வேறு வசதிகளும் திட்டங்களும் அறிமுகம் செய்யப்பட்டன. அந்த வகையில் திறமையான வீரர்களை கண்டறிந்து அவர்களுக்கான விளையாட்டு கட்டமைப்பை மேம்படுத்தி அறிவியல் பூர்வமாக தயார் செய்தல் என்று அடுத்தடுத்த இலக்கை நோக்கி தமிழ்நாடு விளையாட்டுத்துறை முன்னேறி வருகிறது. திமுக ஆட்சி தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறையின் பொற்காலம் என்று சொல்லும் அளவுக்கு உதயநிதியின் செயல்பாடுகள் அமைந்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.